குட்டி மாறி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா டெட் பாடி மாதிரி ஆடா சும்மா இருக்க மாட்டேன் டாக்டர் கூப்பிட குந்து வணக்கம் டாக்டர் உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் கோயில் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு தவமிருந்து பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேரு வச்சேன் ஆனா இப்ப கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதின்னு கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏடாவரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி புடிச்சிக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னால எந்த பொண்ணுக்கு சேலை நழுவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு உசுன்னு காட்ட ஆரம்பிச்சிட்டான் அதை பார்த்து இவன் தான் பொண்ணுங்களை சைட் அடிக்கிறான்னு தவறா நினைச்சு ஊர்ல இருக்கிறவங்களா இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க டோன்ட் உரி இப்படி ஒரு பிள்ளையை பத்தறதுக்கு நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் சொர்ணா வணக்கம்மா சாப்பாடா கே வைமா

அம்மா போனல சேலையை சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சுட போகிறான் நைனா ரோட்டில் போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணு அடிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயிற்றுல கண்ட கண்ட பொண்ணுங்க கிட்டே அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு அழகு இல்லை ஆ ஆ நீ என்ன ஒரே ட்ராஃபிக் ஜாமாக இருக்குது பஸ்ஸே நின்றுக்கிட்டு கண்ட பசங்களையும் காலி எங்க போலாம் பீச்சுக்கா சினிமாக்கா நீங்க சொல்லி பீச்சுக்கே போலாங்க என்ன பஸ் ஒரு பொருக்கி பட்ட பகல்ல நட்ட நடு ரோட்ல ஒரு பொம்பளை துணியை புடிச்சு அவுக்கிறனா நீனா பெரிய தாதாவா? வா சோ மூடு கட்டி அடிச்சோன்னா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி ஆகிடும்

அது சரி என்ன பாத்து இதுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் பட்டன் கைட் இருக்குது சாரி ஆமா இப்போ உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா நீங்க அடிச்ச அடியில தொப்புல்ல இருந்து தொண்ட வழியா கலம்பி வந்த உசு உசு சரி சரி குடி போங்க பாட பாடா மூடாது நம்ம தான் மறைக்கலாம்

ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நூல்விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள் தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது நமது சங்க தலைவி அவர்களை பேச அழைக்கிறேன் எனக்கு முன்பு பேசிய சகோதரி ஆண்கள் ஜொல்லு விடுவதை பற்றி ஜொல்லி விட்டு போனா ஐ அம் sorry சொல்லி விட்டு போனார்கள் சைட் அடிப்பதிலிருந்து சட்டிலைட் டிவி இல் வரும் বিলম্বமறக்கும் பெண்கள் கேவலப்படுத்துகிறார்கள் அவர்கள் வெட்கை காட்ட வேண்டும்

வரணும் வரணும் நீங்களுக்காத்தான் நான் வேட்டிங்க உண்டு தம்பி எந்த என்னோட மீசை முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்கிட்ட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசிய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமஸ்கார தம்பி குறைச்சு வேட் நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் நைனா உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் யாரும் குணமாகும் டாக்டர் சொல்லிருக்காரு தமிழ்நாட்டில் பிச்சைக்காரிக்கு தெரிஞ்சு போச்சு ஒருத்தங்க பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்

பொண்ணு பார்க்க வர்ற பொண்ணு விட்டுறான் பொண்ணை மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங்ல வெயிட்டிங் கொஞ்சம் பொறுமையாரு இத வந்துடுறேன் அம்மா

நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொள்கடங்க போயிட்டேன் அப்பனும் மகனும் என்ன நினைச்சிட்டீங்க உன் பையன் என் பொண்ணை உள்ள கூப்பிடுறான் நீ என் பொண்டாடி வெளிய கூப்பிடுற இது என்ன வீடா லாட்ஜா உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற பாருங்க பொண்ணு பாக்குற சாக்கள வந்து பொண்ணுகளை சைட்டு அடிக்கிறீங்க உடைக்கிறதுக்கு முன்னால இந்த மெடிக்கல் சர்டிபிகேட்டை பாருங்க லேடி பாடி ஃபோபியாவா கெட்ட நல்ல வியாதிங்க ஒண்ணு புரியலையே பொண்ணுங்க ஒழுக்கமா மானத்தோட வாழணும்னு நினைக்கிற வியாதி என் பையனுக்கு இருக்கு அதனாலதான் உங்க பொண்ணோட இடுப்பு தெரிஞ்ச உடனே என் பையன் கடுப்பாயிட்டான் உங்க பொண்டாட்டியோட சேவை விளையிற ஒண்ணு நான் டென்ஷன் ஆயிட்டேன் நடந்தது இதாங்க ஐயோ எவ்வளவு நல்ல மாப்பிள்ள டாடி நான் இவரதான் கல்யாணம் பண்ணிக்குவேன் சரி கூட இவனை கல்யாணம் பாப்பாவே சொல்லுது கல்யாணத்துக்கு வந்திருக்கும் இருக்கும் கன்னி பெண்களே தாய்மார்களே பாட்டிமார்களே நீங்க கட்டி இருக்கிறது நினைக்காம போர்வியா நினைச்சு நல்லா இழுத்து மூடிக்கீங்க ஏன்னா மாப்பிள்ள ஒரு மாதிரி ஏடா கூடவா ஏதாவது நடந்து போச்சு பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க வாங்க